ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான 20 சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கேரட் அல்வா செய்யும் போது கேரட்டை அரைப்பதற்கு பதிலாக துருவுவது இன்னும் தனி சுவையை கொடுக்கும். சிறிதளவு நெய் சேர்த்து வதக்குவதால் அல்வா சுவை கூடும். பாலை சேர்த்த பிறகு அல்வா கெட்டியாகும் வரை மிதமான தீயில் வைத்து கிளறுவது கேரட் அல்வாவுக்கு தனி சுவையை கொடுக்கும். மட்டன் குழம்பு செய்யும் போது மட்டனை நன்கு கழுவி மஞ்சத்தூள் மற்றும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்கு பிரட்டி வைங்க. மட்டன் வேக வைக்கும் போது சிறிது உப்பு சேர்த்தா சுவை கூடும். மட்டன் குழம்புக்கு வெங்காயத்தை நன்கு பொன்னிறமாக வதக்குவது அவசியமாகும். இதனால் குழம்பு நல்ல சுவையையும் நிறத்தையும் கொடுக்கும். மீன் குழம்பு செய்யும் போது நல்ல தரமான புதிய மீன்களை பயன்படுத்துவது ரொம்ப முக்கியங்க. மேலும் குழம்பை அதிக நேரம் வேக வைக்காம இருப்பது மீன் துண்டுகள் உடையாம இருக்க உதவுங்க. தக்காளி சாதம் சுவையாக செய்யணும்னா நல்ல பழுத்த தக்காளிகளை பயன்படுத்துங்க. குக்கர் அல்லது கடாயில் சமைக்கலாம். இது தவிர சுவையை அதிகரிக்க இஞ்சி பூண்டு, சீரகம், மிளகாய், கொத்தமல்லி போன்றவற்றை பயன்படுத்துவதும் சுவையை அதிகரித்து காட்டுங்க. ஜிலேபி நல்ல சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்கிறதுக்கு மாவை நன்கு அரைத்து புளிக்க வச்சு சரியான பக்குவத்தில் பாகு காய்ச்சி சூடான ஜிலேபியை பாகுல ஊற வச்சு எடுக்கணுங்க. மேலும் சுவைக்கு குங்குமப்பூ அல்லது ரோஸ் எசன்ஸ் சேர்ப்பது சுவை கூடுங்க. இறால் பெப்பர் மசாலா செய்யும் போது இறாலை நன்கு சுத்தம் செய்து மஞ்சத்தூள் மற்றும் உப்புல சிறிது நேரம் ஊற வைக்கணுங்க. மேலும் புதிதாக அரைத்த மசாலா தூள்கள், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது மற்றும் மிளகு சேர்த்து வதக்கி இறாலை சரியான பதத்தில் சமைக்கணுங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் சுவையான இறால் பெப்பர் மசாலா நமக்கு கிடைக்குங்க. பஞ்சு போன்ற சாஃப்டான ஆப்பம் செய்யணும்னா மாவை புளிக்க வைக்கிறது ரொம்ப அவசியங்க. வெந்தயம் சேர்த்தா ஆப்பத்துக்கு நல்ல மணம் மற்றும் சுவையும் கிடைக்குங்க. சரியான அளவில் வெந்தயம் சேர்ப்பதும் முக்கியங்க. ஆப்பத்தின் சுவை மற்றும் மென்மைக்கு தேங்காவும் சேர்த்து செய்யலாங்க. குக்கரில் கேக் செய்யும் போது குக்கரை முதல்ல நன்கு சுட வைக்கணுங்க. பின்னர் கேக் பேனில் அடியில் உப்பு அல்லது மணலை பரப்பி அதன் மேலே ஒரு ஸ்டாண்டு வைத்து கேக் பேனை அதில் வைக்கணுங்க. இதனால் சுவை அதிகமாகவே இருக்குங்க. பேபிகார்ன் ஃப்ரை செய்யும் போது தட்டையான பாத்திரம் அல்லது கடாயை பயன்படுத்தி மிதமான தீயில சமைத்து பாருங்க. வறுவல் சுவையாகவே இருக்குங்க. பேபிகார்ன் வறுவல் செய்யும் போது மிளகுத்தூள் மற்றும் மல்லித்தூள் சேர்த்தும் சுவையை அதிகரிக்கலாங்க. மஷ்ரூம் கிரேவி செய்யும் போது மஷ்ரூம்களை முதல்ல தனியாக வதக்கி எடுக்கணுங்க. இதனால மஷ்ரூம் சுவை அதிகரிப்பதுடன் கிரேவியின் சாஃப்டாக இருக்குங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது போன்றவற்றை நன்கு வதக்கி பின்னர் மசாலா பொருட்களை சேர்த்து மஷ்ரூம்களை மீண்டும் சேர்த்து கிரேவி பதம் செய்யும் போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்யும் போது உருளைக்கிழங்கை நறுக்கிய பிறகு உடனடியாக குளிர்ந்த நீரில் கழுவி அதில் உள்ள மாவுச்சத்தை நீக்க வேண்டுங்க. பின்னர் ஒரு துணியில பரப்பி நன்கு உலர்த்தி ஈரப்பதம் இல்லாமல் சிப்ஸ் செய்தீங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்குங்க. வெண்டைக்காய் பொரியல் வழுவழுப்பின்றி சுவையாக இருக்க வெண்டைக்காவை பொடியாக நறுக்காம பெரிய துண்டுகளாக நறுக்கணுங்க. மேலும் பொரியல் செய்யும் போது கடாயில் எண்ணெய் விட்டு வெண்டைக்காயை தனித்தனியாக வறுத்து பின்னர் வெங்காயம் மற்றும் மசாலாக்களுடன் சேர்த்து வதக்கி பாருங்க. சுவை சூப்பராகவே இருக்குங்க. காலா ஜாமுன் செய்யும் போது மாவு அதிக நேரம் பிசையாம ரொம்ப சாஃப்டாக பிசையணுங்க. உள்ள பூர்ணம் வைக்க விரும்புனா சிறிதளவு நட்ஸ் போன்றவற்றை பயன்படுத்தலாங்க. ஜாமுன் உருண்டைகளை மிதமான தீயில பொரித்து எடுக்கணுங்க. அதிக தீயில பொரித்தா ரொம்ப கருகிவிடும். பொரித்த ஜாமுன்களை சூடான சர்க்கரைப்பாகுல சிறிது நேரம் ஊற வைத்து எடுத்தா சூப்பராக இருக்குங்க.
கருணக்கிழங்கு வறுவல் செய்யும் போது வேக வைத்த கருணக்கிழங்கு துண்டுகளுடன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சோள மாவு, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நன்றாக கிளறி ஊற வைத்து பிறகு அதுக்கப்புறம் வறுத்தோம்னா சுவை கூடுதலாக இருக்குங்க. இட்லி மாவு அரைக்கும் போது குளிர்ந்த நீரை பயன்படுத்துவது மாவின் அளவை அதிகரிக்க உதவுங்க. இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மாவு புளித்த பிறகு வேக வைக்கும் முன் உப்பு சேர்ப்பது அவசியங்க.
பிரியாணியின் சுவை அதிகரிக்கணும்னா அரிசியை கையால் பிசைந்து கழுவாமல் விரல்களால் மெதுவாக அலசி வெங்காயம் நிறைய சேர்த்து அதனை பொன்னிறமாக வதக்கி தேவையான அளவு புதினா, கொத்தமல்லி, மசாலாக்களை சேர்த்து சிக்கன், மட்டன் போன்றவற்றை நன்கு வேக வைத்து எடுப்பதும் அதன் சுவை கூடுதலாக ஆக்குங்க. பூந்தி லட்டு செய்யும் போது பூந்தியை எண்ணெயிலேருந்து எடுத்தவுடன் சூடாக இருக்கும் போதே சர்க்கரை பாகுல சேருங்க. பின்னர் முந்திரி, திராட்சை சேர்த்து பூந்தி சர்க்கரை பாகை முழுமையாக உறிஞ்சுற வரை விட்டு பிறகு லட்டுகளாக பிடித்தீங்கன்னா சுவை அதிகமாக இருக்குங்க. மைசூர் பாக் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னா சர்க்கரை பாகு சரியான பதத்துக்கு வந்ததும் கலவையை சேர்த்து கிளறுங்க. ரொம்ப சாஃப்டான மைசூர் பாக்கு பாகு சரியான பதத்துக்கு வந்ததும் கலவையை சேர்த்து நன்றாக கிளறி துண்டுகளாக வெட்டி சுவையாக பரிமாறுங்க. மசாலா சுண்டலுக்கு வறுத்த பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை பொடியை சேர்த்து பயன்படுத்தலாங்க. எந்த வகை சுண்டல் செய்தாலும் தாளித்து இறக்கிய பிறகு வறுத்த அவல் பொடியை தூவினா சுவை அதிகமாக இருக்குங்க. தக்காளி சட்னி செய்யும் போது புளிப்பு சுவைக்காக சிறிது புளியையும் சேர்க்கலாங்க. சட்னிக்கு ஓட்டல் சுவையை அளிக்க தாளிப்பில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் மற்றும் காய்ந்த மிளகாயை சேர்த்திங்கன்னா சுவை அதிகமாகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.